ஐந்து மாதம் கர்ப்பம் தளித்த கல்லூரி மாணவியருக்கு செவிலியர் கருக்கலைப்பு செய்ததில் உடல்நிலை பாதிக்கப்பட்டு கல்லூரி மாணவி பரிதாபமாக உயிரிழந்தார். திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு அருகே கொடிவலசா கிராமத்தைச் சேர்ந்த பதினேழு வயது சிறுமி. அவர் ஆர்கேபேட்டையில் உள்ள செவிலியர் டிப்ளமோ பயிற்சி கல்லூரியில் படித்து வந்தார். அம்மாணவியிற்கு கடந்த மாதம் உடல்நிலை பாதிக்கப்பட்ட நிலையில் அங்குள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அனுமதிக்கப்பட்டு மருத்துவ பரிசோதனையில் அவர் ஐந்து மாதம் கர்ப்பம் தளித்துள்ளது தெரியவந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த பெற்றோர் திருத்தணி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணையில் கல்லூரி மாணவியிற்கு அண்ணன் தங்கை உறவு முறையான அதே கிராமத்தை சேர்ந்த பதினெட்டு வயது சிறுவன் காதலித்து கர்ப்பமானதாக தெரியவந்தது. இதையடுத்து சிறுவன் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டு தலைமறைவாக உள்ள சிறுவனை தேடி வந்தனர். இந்நிலையில் ஐந்து மாதம் கர்ப்பம் தளித்த கல்லூரி மாணவியை பெற்றோர் ஆந்திராவிற்கு அழைத்து சென்று செவிலியர் கருக்கலைப்பு செய்து வீட்டிற்கு அனுப்பியுள்ளார். ஒரு சில நாட்களில் கல்லூரி மாணவியிற்கு உடல்நலம் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து திருத்தணியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பரிசோதனையில் வயிற்றில் குழந்தை இறந்துள்ளது தெரியவந்தது. உடனடியாக திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்டனர். அங்கு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று கல்லூரி மாணவி பரிதாபமாக உயிரிழந்தார். செவிலியர் கருக்கலைப்பு செய்ததால் உடல்நிலை பாதிக்கப்பட்டு கல்லூரி மாணவி இறந்த சம்பவம் தொடர்பாக கல்லூரி மாணவியின் பெற்றோர், உறவினர் மற்றும் செவிலியர் ஆகியோரிடம் திருத்தணி அனைத்து மகளிர் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.